Welcome to Tamil health tips. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காய்ச்சலின் போது சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். உடல் சரியில்லாத போது நம்முடைய உடல் மட்டுமல்ல மனதும் சோர்வாக காணப்படும். அப்போது நீங்கள் உட்கொள்ளும் உணவுகள் உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை மீட்டுத் தருவதுடன் உங்களுடைய மனநலத்தையும் பாதுகாக்கிறது. நாம் இப்போது வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்படும் போது தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த உணவுகளை நம்ம சாப்பிடும்போது காய்ச்சலிருந்து வேகமாக விடுபட முடியும். பால். பாலானது நுரையீரலில் சளி உற்பத்தியை அதிகரிக்கிறது. எனவே நீங்கள் வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது பால் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். பால் உங்களுடைய மூச்சு விடுதலை கடினமாக்குகிறது. மேலும் இது மார்பு எரிச்சல் மற்றும் மூக்கு அடைப்பை ஏற்படுத்துகிறது. சிவப்பு இறைச்சி. வைரஸ் காய்ச்சலின் போது உங்களுடைய செரிமான அமைப்பு வழக்கம் போல் செயல்பட முடியாமல் போகலாம். சிவப்பு இறைச்சி ஜீரணிக்க எளிதானது அல்ல. இதை ஜீரணிக்க உங்களுடைய உடல் அதிகம் சிரமப்படும். இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் உங்களுடைய உடலை அதிகம் வேலை செய்வதற்கு கட்டாயப்படுத்துகிறீர்கள். எனவே இதை தவிர்த்து அதிக ஓய்வு எடுத்துக்கொண்டு எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். காரசாரமான உணவுகள். காரமான உணவுகள் நீங்கள் வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது கட்டாயம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரமான உணவுகளுக்கு பதிலாக உடலுக்கு அதிக ஆற்றலை தரும் மற்றும் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். எண்ணெயில் பொரித்த உணவுகள். நீங்கள் மொத்தமாக எண்ணெயில் பொரித்த உணவுகளை தவிர்த்தால் உங்களுடைய செரிமான அமைப்பு எப்பொழுதும் நன்றாக இருக்கும். எனவே நீங்கள் காய்ச்சலால் அவதிப்படும் போது இதை நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் உடல் உணவு செரித்தலுக்கு அதிக ஆற்றலை செலவழிப்பதை விட வைரஸ் தொற்றுக்கு எதிராக போராட அதிக ஆற்றலை செலவிட தொடங்கும். cheese. பாலாடை கட்டி நீங்கள் காய்ச்சலால் அவதிப்படும் போது சாப்பிடக்கூடாத ஒரு தவறான உணவாகும். இதை உட்கொள்ளும் பொழுது நுரையீரலில் அதிகமாக சளி உற்பத்தியாகி மார்பு எரிச்சலுக்கு வழிவகுக்கும். Tea, coffee. நீங்கள் படுக்கையில் ஓய்வில் இருக்கும்போது tea அல்லது coffee அருந்த வேண்டும் என்று தோணலாம். ஆனால் இதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது ஒரு வலுவான டயூரிட்டிக் ஆகும். இதை அருந்துவதன் மூலம் உங்களின் உடலில் இருந்து தண்ணீர் வெளியேறி உடலில் நீரிழப்பு ஏற்படும். இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கு tamil health tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.